ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டு சூப்பர் ஹீரோ படத்தோடைய re release பண்ணி இவ்வளோ வசூல் எடுத்திருக்கா அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜயோடைய ghilli படம் re release பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு அதிக வரவேற்பும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ரசிகர்களாலும் மன்றத்தின் தலைவர்கள் குழு மெம்பராலும் வந்து பார்த்தீங்கன்னா அதிக பேராலும் பெரும்பாலும் பார்க்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ghilli ரீ ரிலீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வரவேற்பு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய ஒரு நாள் கலெக்ஷன் கிட்டத்தட்ட 7 கோடி வசூலாக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ghilli படத்துக்கு ஓப்பனிங்ஸ், அதாவது இப்போ வரைக்கும் ஆயிருக்கக்கூடிய கலெக்ஷன் 25 கோடியை தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை பார்த்துட்டு ajith ரசிகர்கள் கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் May 1 வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தோடைய பிறந்தநாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இவங்க ajith ரசிகர் எல்லாரும் சேர்ந்து கண்டிப்பாக எங்களுக்கு தலை நடிச்சிருக்கக்கூடிய தீனா படமும் அது மட்டும் இல்லாமல் பில்லா படத்தையும் ரிலீஸ் பண்ணுங்கள் ஏதாச்சும் ஒன்று அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேன்ஸ் ரெக்வஸ்ட் பண்ண மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியும் சூப்பராக இந்த ரெண்டு படத்தையும் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ghilli படத்தை ரிலீஸ் பண்ண அதே தரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தீனா படத்தையும் ரிலீஸ் பண்ணி ஒரு சில சர்ச்சையும் ஆச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா ajith ரசிகர்கள் ghilli பேனரை கிழிக்கிறது உடைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில சலசலப்பும் கொண்டு போனாங்க. அதையும் மீறி வந்து பார்த்தீங்கன்னா படத்தை ரிலீஸ் பண்ணி ஸ்மூத்தாக கொண்டு போயிட்டாங்க. பட் இங்கே ப்ராப்ளம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தலை நடிச்சிருக்கக்கூடிய, அதாவது ajith Kumar இவர் நடிச்சிருக்கக்கூடிய தீனா படம் அண்ட் பில்லா ரெண்டு படத்தையும் re release பண்ணி எடுத்துக்கக்கூடிய கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 1.5 கோடி தான் இருக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலே இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி வெளியிட்டிருக்காங்க. பட் vijay படத்துடைய ghilli படம் ரீ ரிலீஸ் ஃபர்ஸ்ட் டேவே பார்த்தீங்கன்னா 7 கோடியும் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 கோடியும் பார்த்தீங்கன்னா வசூல் சாதனையை படைச்சிருக்கு. மறுபடியும் ரீ ரிலீஸ்க்கு இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்பு தளபதி vijay படத்துக்கு இருக்குது அப்படின்ற விஷயத்தை இந்த இடத்துல நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சினிமா வட்டாரில் இருக்கக்கூடிய ஒரு சில பேர் என்னென்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, ஆல்ரெடி நிறைய படம் வர வேண்டியது இருக்குது, பட் இந்த படத்தெல்லாம் விட்டுட்டு எடுத்த படத்தையே ரீ ரிலீஸ் பண்ணி தனியாக ஒரு பக்கம் கலா கட்டிட்டு இருக்காங்க, இது எந்த அளவுக்கு கரெக்ட் அப்படின்ற விஷயம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சினிமா வட்டாரங்களையும் ஒரு சில பேர் இந்த மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் புது படத்துக்கும் இதே மாதிரி வரவேற்பு கொடுத்தா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வரலட்சுமி சரத்குமாரும் இந்த ஒரு விஷயத்தில் அவங்களுடைய படத்தோடைய ஆடியோ லான்ச் ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூ கொடுக்கும்போது இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. பட் நம்மளும் இந்த விஷயத்தையும் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஒரு வைபுக்காக நம்ம பழைய படம், அதாவது re release பண்ணக்கூடிய படம், அதாவது ரெண்டு சூப்பர் ஹீரோ படத்தை நம்ம போய் பார்த்தாலும் புது படம் நல்ல கதைகள் அமைஞ்சிருக்கக்கூடிய படத்தை வரவேற்கணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லலாம். ஸோ அந்த வகையில் மலையாள படத்துக்கு இப்போ நிறைய இப்போ ஹோப் வந்து போயிட்டுருக்கு, ஹைப்பும் கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கோம் அது அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி இப்போ கவின் நடிச்சிருக்கக்கூடிய டாடா படத்துக்கு கொடுத்துருக்கக்கூடிய வரவேற்பாகட்டும், லவர் படத்துக்கு இருக்கக்கூடிய வரவேற்பாகட்டும், சின்ன பட்ஜெட் படமாக இருந்தாலும் பெருசாக பேசப்படுச்சு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் வரப்போகிற நல்ல கதையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த படத்துக்கும் வரவேற்பு மக்களிடையே இருக்குன்ற விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோ மூலியமாக தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். எத்தனை பேர் தல தளபதி நடிச்சிருக்கக்கூடிய படத்தை ரீலீஸ் ஆகி தேட்டரில் பார்த்தீங்கன்ற விஷயத்தையும் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள்.